ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து தன்னோட அம்மாவோட நகையை வந்து வளையல வச்சு உருக்கி தாலி செய்ய சொல்லி கேட்குறாங்க. அதை வந்து பத்மா தடுத்து நிப்பாட்டுறதை வந்து முறியடித்து வந்து ரகுராம் வந்து மாயாக்கு ஆதரவாக வந்து தாலி செய்ய வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் புவனேஸ்வரியும் அவங்க அண்ணன் எல்லாரும் சேர்ந்து கார்த்திக்கிட்ட திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த க கதிர் இருக்க வரைக்கும் நிச்சயமாக வந்து நம்மளால் வந்து தனா கிட்டக்க வந்து நெருங்க முடியலை. ஏற்கனவே இந்த புடவை விஷயம் மேற்கொண்டு வந்து அந்த பொண்ணு வித்யாவை பற்றின தகவல் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டான். இப்படியே இருந்தால் சரியாக வராது, இன்றைக்கி அவனுக்கு ஒரு நான் முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்னு ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க புவனேஸ்வரி. சரிம்மா நீ சொல்லிட்டல, நல்லபடியாக செஞ்சிடலான்னு பசுபதி வந்து முடிவு எடுத்துகிட்டு எல்லோரும் வந்து கிளம்பி இங்கே வீட்டுக்கு வராங்க. அந்த சமயத்தில் மாயாவை பார்த்து வந்து கரெக்டாக வந்து சீனு வந்து பூவை எடுத்து தூக்கி போட்டுட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. பார்த்தா எல்லா பூவையும் தூக்கி கதிர் மேலே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாயா, ஓ மாயாவை பார்த்துட்டு இருக்கியா, சரி சரி ஆகிற வேண்டிய வேலையை பாரு அப்படின்னு வந்து சீனு தோளில் வந்து தட்டி பார்த்தோன்னே, டேய் நீ இன்றைக்கி ஏதாவது பிரச்சனை எதுவும் பண்ணிடாதடா அப்படின்னு கதிர்கிட்ட வந்து சீனு வந்து சொன்னோன்னே, இங்கே பாரு ஆல்ரெடி நான் சொல்ல வேண்டிய எல்லாருக்கிட்டேயும் சொல்லி முடிச்சாச்சு, நிச்சயமாக நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன், சரி நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவன் என்ன மறுபடியும் குழப்பறான், சரி விடு நம்ம மாயாவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் தனாவும் வந்து செல்ஃபி எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க சந்தோஷமாக. அப்போ தான் வந்து புவனேஸ்வரி ஃபேமிலியிலேருந்து எல்லோரும் வராங்க. பார்த்தா வந்து கார்த்தியை காணோம். எங்கே கார்த்தியை காணோம், ரொம்ப பதறாத இரு, வருவாப்பில் உன் மாப்பிள்ளை வந்து எங்கேயும் போயிட மாட்டாங்க, கொஞ்ச நேரம் வந்து உன்னோட ரொமான்ஸை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணு அப்படின்னு மாயா வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து கார்த்தி வந்துடுறாங்க. வந்துட்டாங்க பார்த்தியா பார்த்துக்க அப்படின்னு சொல்லி மாயா வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எப்போ பார்த்தாலும் உன்னை கிண்டல் பண்ணுறதே வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப இதில் வந்து எல்லோரும் வந்து டீ காஃபி குடுமா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப புவனேஸ்வரி வந்து அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எதுக்கு வந்து நமக்குள்ளே வந்து இந்த மாதிரி வந்து ஃபார்மாலிட்டிஸ்லாம் எதுக்கு, நம்ம வந்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி ஆசாரி எங்கே வந்திருக்காப்புல அப்படின்னு வந்து சி ஃபோன் பண்ணி கேளு அப்படின்னு சிவராமன் கிட்ட வந்து கேட்குறப்ப, இதோ வந்துட்டாப்புல பூசாரியே அப்படின்னு வந்து சொல்கிறாரு மணி. உடனே சிவராமன் வந்து சொல்கிறாங்க, அவர் பூசாரி கிடையாது ஆசாரி, தங்கம் செய்கிறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னோடனே, ஆமாம் அப்படியா சரி நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தங்கத்தை செய்கிறதுக்காக வந்து முதல்ல வந்து ஒரு ரூபா காயின் வந்து எடுத்து கொடுங்கம்மா உங்கள் கையால் அப்படின்னோடனே புவனேஸ்வரி வந்து கொடுக்குறாங்க. அதை கொடுத்ததுக்கப்புறமா இல்லை நீங்கள் முதல்ல கொடுங்கன்னு ஜானகியை பெருமைப்படுத்துகிற மாதிரி சொன்னோன்னே ரகுராமுக்கு முகம் பூரா சந்தோஷம் தாங்கலை. ஜானகி எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு நகையை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இந்த பக்கம் வந்து மாயா கிட்ட வந்து எங்கே ஆளையே காணோம், அவளுக்கு வந்து செய்யணுமே அப்படின்னு சொல்கிறப்ப வந்து கரெக்டாக மாடியிலேருந்து வராங்க. அப்போ தான் மாயா வந்து கையில் வந்து பெரியப்பா நான் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் வந்து ஒன்று கேட்கலாமா அப்படின்னோடனே, நகையை வந்து உருக்கி தானே பூசா தானே செய்ய போகிறீங்க அப்படின்னா, ஆமாம் இதில் என்னம்மா சந்தேகம் அப்படிங்கிறப்ப, இல்லை இந்த வளையலையும் சேர்த்து அந்த தாலியில் வந்து உருக்கி சேர்த்து செஞ்சுருங்க அப்படின்னு சொன்னோன்னே, பழைய நகையில் எதுக்குமா வந்து தாலியெல்லாம் செய்யணும், அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு வந்து பாட்டியும் சரி இந்த பக்கம் பத்மாவும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க.
ஏன் அப்படி என்னம்மா அந்த நகை முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே, பெரியப்பா இந்த நகை வந்து அம்மாவோட வளையல், இதை வந்து காலத்துக்கும் வந்து என் கழுத்தில் வந்து சீனு கட்டுற தாலி வந்து இருக்க போகுது இல்லை, அதில் வந்து அம்மாவோட ஞாபகார்த்தமாக இது இருக்கட்டுமே சேர்ந்து, அதனால தான் கேட்டேன் அப்படின்னோடனே ஜானகி வாங்கி பார்த்துட்டு, என் தங்கச்சி வந்து ஆசைப்பட்ட வ போட்டிருந்த வளையலில் அது மாயா கேட்குறது நல்ல நியாயம் தானே அப்படின்னோடனே உடனே பத்மா வந்து கொஞ்சம் ஓவராக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு மாயா, அப்படிலாம் உன் இஷ்டத்துக்கெல்லாம் இது செய்ய முடியாது. ஆயிரம் தான் வந்து உன்னை உங்கள் அம்மா செஞ்ச தப்பெல்லாம் மறந்துருந்தாலும் ஆனால் கடைசியில் வந்து அது வந்து எங்கள் குடும்பத்துக்கு வந்து அது வந்து கெட்ட பேர் தான் வாங்கி கொடுத்துச்சு. அதனால் வந்து உங்கள் அம்மா எப்படி போனாங்க எப்படி வாழ்ந்தாங்கங்கிறதெல்லாம் வந்து நமக்கு வந்து அது தெரியுமே அப்படின்னோடனே, எங்கள் அம்மா செஞ்சது வந்து நியாயம்னு சொல்லலை, தப்பு தான், பட் இருந்தாலும் அதை தான் பெரியப்பா வந்து மன்னிச்சிட்டாங்கல்ல, அதை அதோட விட்டுறலாம்ல, எனக்காக இந்த நகையை வந்து சேர்த்து பண்ணலாம்ல அப்படின்னு சொன்னப்போ சிவராமன் வந்து ஆமாம் செய்கிறதுன்னு ஆகிப்போச்சு, அதில் வந்து சேர்த்து இதில் செஞ்சுட்டா வந்து என்ன தப்பாயிட போகுது, பத்மா நீங்கள் கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு அப்படின்னு சொல்கிறப்ப சிவராமனை வந்து நிப்பாட்டுறாங்க பாட்டி, ரமணி பாட்டி. இங்கே பாரு உனக்கு என்ன தெரியும், அதெல்லாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு வந்து சொன்னோன்னே ரகுராம் வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஏம்மா ஒரு நிமிஷம் நிப்பாட்டு, அவளோட கல்யாணத்துக்கு அவள் தாலியில் அவள் அம்மாவோட இது வந்து நகை இருக்கணும்னு சேர்ந்து செய்யணும்னு ஆசைப்பட்றா, அதில் என்ன தப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியலை, அதனால் வந்து அவளோட விருப்பப்படியே எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும், என்ன மாயா உனக்கு சம்மதம் தானே அப்படின்னோடனே அழுதுகிட்டு இருந்தவங்க வந்து கண்ணை தொடச்சிக்கிட்டு மாயா வந்து ரொம்ப சந்தோஷம், thanks பெரியப்பா அப்படின்னா, இதில் என்னம்மா இருக்குது, உன் ஆசையை நிறைவேற்றுறதுல தானே எனக்கு சந்தோஷமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ வந்து நகை வந்து எல்லாமே வந்து ஒவ்வொன்றா வந்து பார்த்து பார்த்து வந்து ரெண்டு பேருக்கு வந்து உருக்கி செஞ்சு முடிச்சிடுறாங்க. செஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக வந்து நகையை எடுத்துகிட்டு ஆசாரி வந்து கரெக்டாக புவனேஸ்வரிக்கிட்டேயும் இந்த பக்கம் ரகுராம் கிட்டேயும் வந்து கொடுத்தோன்னே அவங்க ரெண்டு பேரும் வந்து பூஜை பண்ணுங்க ஜானகி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முதல்ல காசை கொடுத்து அனுப்பி விட்ருவோம், அதுக்கப்புறமா வந்து நம்ம செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நகை வந்து புவனேஸ்வரியும் சரி இந்த பக்கம் ஜானகி ரெண்டு பேர்கிட்டையும் நகையை தாலியை வாங்கி சாமிக்கு வந்து பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணி முடிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பூஜை பண்ணி முடித்ததுக்கப்புறமா முதல்ல வந்து மாயாவோட தாலியை எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையாக வந்து எல்லார்கிட்டேயும் வந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி சாமி கும்பிட்டு எல்லோரும் வந்து தொட்டு கும்பிட்றாங்க. ஏன்னா மாயா வந்து அந்த தாலியை ஒரு செகண்ட் வந்து தூக்கி பார்த்துட்டு, அம்மா நீ என் கூட கழுத்தில் எப்போவுமே இருக்க போகிறேன்னு நினைக்கிறப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பெரியப்பாவும் பெரியம்மாவும் தான் அப்படின்னு செம்ம எமோஷ்னலாக வந்து அந்த தாலியை பார்த்தோன்னே, சரி இப்போயே வந்து தாலியை பார்த்துட்டு இருக்காத கொஞ்சம் கீழே வைய அப்படின்னு சொன்னோன்னே பத்மா வந்து நீ என்ன தான் ஆசைப்பட்டாலும் எதுவுமே வந்து நீ நினைக்கிறது நடக்காது, அது நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மணி வந்து சரி ஆகட்டும் ஆகட்டும் அடுத்த வேலையை பார்ப்போமா அப்படின்னு சொல்கிறப்ப தனாக்கு வந்து சரி அவளுக்கும் வந்து பூஜை பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து தாலியை எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையாக வந்து இந்த பக்கம் ரகுராம் ஃபேமிலியில் உள்ள எல்லாரும் வந்து சாமி கும்பிட்ற மாதிரி தொட்டு கும்பிட்டு முடிக்கிறாங்க. அந்த பக்கம் வந்தால் அப்போ தான் புவனேஸ்வரி வந்து கண்ணை காட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து என்ன செய்யணும்னு நம்ம திட்டம் போட்டிருந்தாலும் அதை செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து கதிர்கிட்ட வர்றப்ப வந்து மாயா எதிர்த்தாப்புல கதிர் முன்னாடி தான் நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் பின்னாடி முதுகில் வந்து பட்டுன்னு வந்து தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டோன்னு வந்து உருண்டு போய் வந்து தாலி வந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்ததை பார்த்தோன்னே வந்து எல்லாரும் வந்து என்னாச்சு இப்படி நடந்துருச்சு அப்படின்னோடனே ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு வந்து இந்த பக்கம் பசுபதி வந்து பழியை வந்து கதிர் மேலே போட்டுறாங்க. கதிர் வந்து என்ன பேசுகிறீங்க, நான்லாம் எதுவும் செய்யலை, இவர் தானே தள்ளி விட்டது அப்படின்னு சொன்னோம். ஓ, இவ்வளோ நாள் வந்து நீ வந்து செஞ்சிட்டு இருந்தது பத்தாதுன்னு இப்போ மேற்கொண்டு என் மேலே பழிய போடுறியா, இங்கே பாரு இந்த மாதிரி நாடகம் ஆடுற வேலை இந்த மாதிரி ட்ராமா பண்ணுறதெல்லாம் எங்கே எனக்கு எதுவும் தெரியாது, நீ தான் அதெல்லாம் செய்கிற அப்படின்னு கதிர் வந்து எல்லோரும் முன்னாடியே சொல்ல ஆரம்பித்தோடனே என்ன உடனே ரமணி பாட்டி இப்படி எப்போ பார்த்தாலும் நீ வந்து பிரச்சனை பண்ணுறதே இதே வேலையாக இருக்கான்னு சிவராமனும் சேர்ந்து பேசுகிறாங்க. நான் என்ன செஞ்சேன், அவர் தான் என்னை தள்ளி விட்டார், நீங்கள் யாரும் கவனிக்கலையா அப்படின்னு சொன்னோன்னே, நீ என் வீட்டுக்கு வந்து என் மாப்பிள்ளை ச என் பையன் சட்டையை வந்து பிடிச்சியே அப்போயே வந்து எனக்கு தெரியும் அப்படின்னா அந்த விஷயத்தில் தனாலேருந்து சபையில் வந்து பாட்டி எல்லார் முன்னாடியும் சொன்னோன்னே இந்த விஷயம் ஏற்கனவே வந்து ரகுராமுக்கு தெரியும் அப்படின்னு, அப்படி இருந்து நாங்கள் பொறுமையாக இருக்கணுமே, இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏதோ தனாவோட ஆசை நிறைவேறணுங்கிறதுக்காக நான் செஞ்சால் இப்படி பண்ணுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே செம கோவம் வந்துடுது. ரகுராம் வேகமாக வராப்பில் வந்தோன்னே கதிரை அடிச்சுட்டு வெளியில் போ, இனிமேல் இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி வெளியில் அனுப்பி விட்றாங்க. அதுக்கடுத்தது மாயா கிட்ட வந்து பார்த்து இந்த மாதிரி கதிர் வந்து எல்லா விஷயத்தையும் இங்கே பாருங்கள், அவங்க ஃபேமிலி வந்து தனாவை வந்து பழி வாங்குறதுக்காக தான் முடிவு பண்ணியிருக்காங்க, கல்யாணம் ஆன ரெண்டு நாள்லேயே வந்து வீட்டுக்கு திருப்பி அனுப்பலாம்னு நினைக்கிறாங்க, நீங்கள் தான் தடுத்து நிப்பாட்டணும் மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முடியுது.